வெளியில போங்க சார், வெடிச்சு செதறிட போகுது.
ஏய் பாம்பு, ஏய் ஓடுங்க ஓடுங்க, போ போ.
வாங்க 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 வாங்க, வந்துருங்க வந்துருங்க, வாங்க எல்லாரும் ஓடி வாங்க சார், வாங்க சார், வந்துருங்க சார், வாங்க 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 சார், வாங்க சார், வாங்க சார்.
யோ என்னையா அவ இன்னும் உள்ளே இருக்கா?
தெரியலையே சார். சார், அந்த பொண்ணுக்கு பயம்னா என்னன்னே தெரியல சார். எவ்வளோ அசால்ட்டா நடந்து வருது பாருங்களேன் சார். முதல்ல அது பாமானே சந்தேகமா இருக்கு சார்.
அது பாம் தான். 1 2 3.
ஐயோ ஐயோ.
சொன்னேனே கேட்டீங்களா? நம்பாம உள்ளே இருந்திருந்தீங்கன்னா இந்நேரம் ஊஹூ.